தண்டனைக்குரிய குற்றம். ஆனா ஹரம் ஷரீஃப்ல சாதாரண நடக்கும். ஆனால் கூடுமான வரைக்கும் நாமளும் நடந்து போகலாம், நடந்து போகாம நம்ம கொஞ்சம் பேணுதலா தான் இருக்கும். சரியா? பேணுதலாகத்தான் இருந்து கடக்கும் பொழுது கொஞ்சம் கவனமா தான் நம்ம கடந்து போகணும். கூடுமான வரைக்கும் மக்கள் நடக்கிற பாதைகளை தொழுகாம நம்மளை பாதுகாத்துக் கொள்ளணும். அப்படி தொழுக வேண்டிய நிர்பந்தமானால் முன்னால் ஒரு செருப்பு பை மாதிரி ஏதாச்சும் முன்னால் வச்சுக்கணும். நம்ம பேக் கொண்டு வரோம்னா அந்த பேக் முன்னாடி வச்சுட்டு தொழுகலாம். அது வந்து தடுப்புக்கு போதுமானது.
பேக்க வச்சு உதச்சு விட்டுறாங்க. சரி போயிருக்குங்க.
அப்புறம் வந்துங்க தௌஹீத் ஜமாத்துல இருக்கிறவரு சுன்னத் பள்ளியில் போய் தொழுக மாட்டேன்னாரு.
இது
ஏன் தொழுக மாட்டேன்னுட்டா அவங்கள இணை வைக்கிறவங்க இமாம்ன்ட்டாரு ஒரே வார்த்தை.
அதை இணை வைக்கிறான்னு என்னன்னு அவனுக்கு தெரியாது.
அவர் சொல்றது அவங்கெல்லாம் இமாம்ல இணை வைக்கிறவங்க அப்படின்ட்டாரு ஒரே வார்த்தையில.
அதான் அவங்க விளங்கின விளக்கம் அவ்வளவுதான்.
என்ன இணை வைக்கிறவங்க கேட்டா அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அதை சொல்ல மாட்டேன். அதுதான் அவருடைய நான் சொல்லு
காபத்துல கால் நீட்டி கால் நீட்டி உட்காடுறாங்க கொடுப்பான்.
கூடாதுதான், தவறு, மரியாதை செய்யப்பட வேண்டும். நம்ம எங்கேயோ இருந்த காபா பார்த்து காலை நீட்ட மாட்டோம். எந்த மூலையிலிருந்தோ காபாவை பார்த்து காலை நீட்ட மாட்டோம். சரியா? காபாவை கால் நீட்டுவது மரியாதைக்குரிய விஷயம் அல்ல, தவிர்த்து கொள்ள வேண்டிய விஷயம். அது பார்த்து அது மீது வைக்கிற மரியாதை அப்படிங்கிறது என்னது? கால் நீட்டாம இருக்கிறது தான். சரியா?
எல்லாம் கால் நீட்டி கால்
இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம மக்காவில தானே இருக்கிறோம், எங்க வேணாலும் எந்த இடத்தை பார்த்து வேணாலும் தொழுதுக்கலாம்னு நினைக்கிறாங்க. ரூம்ல சப்போஸ் இப்ப நம்ம ரூம்ல தொழுக வேண்டிய நிலை வச்சுன்னா என்ன செய்வீங்க? எங்க பார்த்து உட்காந்து தொழுதுக்கலாம்? பெட்ல உட்காந்து எப்படி வேணா தொழுதுக்கலாம் தானே. என்ன ஜெயித்திருக்கா? நம்ம ரூம்ல தொழுகிறோம், கிபிலா பார்த்தா தொழுவோம். கிபிலா ஸ்டிக்கர் ஒட்டி இருக்காங்கல்ல, அதை பார்த்து தான் தொழுகணும். சில பேர்
நம்ம ரூம்ல ஓட்டமே இல்லைங்க.
ஒரு அம்மா காபத்துள்ளால உட்காந்து அந்த பக்கமா தொழுதுட்டு இருந்துச்சு. ஏத்தா மக்கால தான் இருக்கிறோம், இங்க பார்த்து தொழுதா என்ன நினைச்சு, காபா இங்க இருக்குமா, நீங்க அங்க பார்த்து தொழுது பண்றது.
பெண்கள் வந்து டெய்லி வந்து ஒரு அமல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, குர்ஆன் ஓதிட்டு இருக்காங்க. சுத்தம் இல்லாத நேரத்துல வந்து அவங்க வந்து அந்த அமல் செய்யாம இருக்கு, போன்ல பார்த்து ஓதிக்கலாமா?
போன்ல பார்த்து ஓதுறது, எதை பார்த்து ஓதுனாலும் ஓதுதல் என்பதுதான் நாங்க அமலே தவிர எதை வச்சு ஓதுறோங்கிறது அமல் கிடையாது. அவங்களுக்கு ஏராளமான அமல் இருக்குமா? தஸ்பீஹாத்துகள் செய்யலாம். குர்ஆன் ஓத முடியாதனால தஸ்பீஹாத்து நிறைய, சில ஏகப்பட்ட தஸ்பீஹாத்து இருக்கு. அதாவது எந்த நிலையிலும் குர்ஆன் ஓதக்கூடாது சுத்தம் இல்லாத பெண்கள் என்பதுதான் முடிவு. அந்த நாட்கள்ல நீங்க அதை ஓதக்கூடாது, தவிர்த்துங்க. அந்த 3 சூறா ஓத தவிர்த்துட்டு சுப்ஹானல்லாஹ் ஓதுங்க, அல்ஹம்துலில்லாஹ் ஓதுங்க, அல்லாஹ் அக்பர் ஓதுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் ஓதுங்க. எத்தனையோ திக்ர்கள் இருக்குது. குர்ஆனுடைய திக்ர்கள் இல்லாம குர்ஆனுடைய ஆயத்து அல்லாத திக்ர்களை எவ்வளவு வேணாலும் ஓதலாம். ஏன் ஹஜ்ஜுடைய அமல்களில ஒரு பெண் அரஃபாவில் வந்து தங்குறார், அவர் சுத்தம் இல்லாமல் இருப்பார். அன்னைக்கு ஓத வேண்டிய எந்த தொழுகையும் அவங்க தொழுக மாட்டாங்க. அவங்க ஹஜ்ஜு கூடாதான், கண்டிப்பா கூடும். அல்லாஹ்வுக்கு தெரியும், அவங்க அல்லாஹ் கொடுத்த ஒரு உபாதை தானே, அதை ஏற்றுக்கொள்றாங்கல்ல. அதனால ஹஜ்ஜுடைய நேரத்துல அவங்க சும்மா உட்கார்ந்து திக்ர் செஞ்சுதான் இருப்பாங்க, தொழுக மாட்டாங்க.
ஓதக்கூடாது. பாக்கி ஓதுங்க, வேற எத்தனையோ இருக்கு திக்ர் ஓதுங்க.
குர்ஆன் சூறாக்குதே எதுவுமே ஓதக்கூடாது.
ஆமா, சுத்தமில்லாத நேரத்துல குல்ஹுல்லா சூரா கூட ஓதக்கூடாது. அந்த நேரத்துல சைத்தான் ஓட்டு ஓட்டிருக்கான். சைத்தான் ஓட்டு நிறைய திக்ருக்கு சொல்லித்தரேன்.
இது கூட ஓதக்கூடாது. வேற
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பிடிங்க, இப்படி பிடிங்க.
ஹஜரத் உட்காருவீங்களாமா? ஹஜரத், செக் போஸ்ட் வருதான்னு உட்காருங்க.
செக் போஸ்ட் முடிஞ்சா நான் வரேன்.
நம்ம போயிட்டு இந்தாங்க.
செக் போஸ்ட் வருமா நிற்கக்கூடாது.
நீங்க எப்படியுமே நிற்க
ஆமா, பின்னாடி நிக்கணும்.
உள்ள வந்து ஹாஜி யாருமே நின்றுட்டு போகக்கூடாது.
செக் போஸ்ட் வருதாமா? சவுதி அரேபியா செக் போஸ்ட்னு ஒரு வாய்ஸ் போட்டு.
சவுதி அரேபியா செக் போஸ்ட்டு. யாரும் வண்டியில் நின்றுட்டு வர முடியாது, பயன் பேச முடியாது. ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, கடுமையான ரூல்ஸு.
கடுமையான ரூல்ஸ்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ரூல்ஸு போட்டனால தான் எல்லாமே தொழுகையான உடனே கடையை அப்படி அப்படியே விட்டுட்டு போகிறாங்க. எந்த பாதுகாப்பும் இல்லை. அந்த அளவுக்கு ரூல்ஸ் கண்டிஷன் கரெக்டாக இருக்குது, ஃபாலோ பண்ணுறாங்க சவுதி அரேபியா. அதனால அந்தந்த வியாபாரியை அப்படி இப்படி போட்டு போகிறாங்க.
சட்டங்கள் வந்து ரொம்ப கடுபடியா இருக்கிறதுனால வாய்ப்பு.
மஷா அல்லாஹ்.
இப்ராஹிம் சிராஜின்னு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சாங்க.
இன்ஷா அல்லாஹ்.
போனோம் இங்கே, போனோம் இங்கே.